காற்றே கொஞ்சம் நில்லு தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு கொஞ்சம் நில்லு செங்கல் திருடம் போய் சொல்லு சலாம் சொல்லுற காற்று கொஞ்சம் நில்லு கொஞ்சம் நில்லு செங்கள் திருநாள் வீடம் போய் சொல்லு சலாம் சொல்லு சன்மார்க்கம் சந்த நபி சுன்மார்க்கம் வென்ற நபி சாத்வீக மெஞ்ஞான பெருமான் சந்தநபி சுன்மார்க்கம் வென்ற நபி சாத்வீக மெஞ்ஞான பெருமான் கட்டோடு கண்ணாகி கல்புக்குள் நிறைவாகி கருணைக்கு பொருள் தந்தையம்மான் கட்டோடு கண்ணாகி கல்புக்குள் நிறைவாகி கருணைக்கு பொருள் தந்தையம்மான் அவரை காண துடிக்கின்றேன் என்னள் அவரை காண துடிக்கின்றேன் என்னள் தெத்தல் காற்றே கொஞ்சம் நில்லு கொஞ்சம் நில்லு எங்கள் திரு நபம் போய் சொல் சொல் மடமயம் இருள் போக்கி மதுவையும் விஷமாக்கி மாந்தரின் நலம் காத்த பெருமா மடமயம் இருள் போக்கி மதுவையும் விஷமாக்கி மாந்தரின் நலம் காத்த பெருமான் மண்ணோடு பெண் மகவை மகிழ்வோடு புதைத்திட்ட மாபாதச் செயல் தடுத்த மண்ணோடு பெண் மகவை மகிழ்வோடு புதைத்திட்ட மாபாத செயல் தடுத்த அந்த மகமூதை காண்பே நோயின் நாள் எங்கள் மகமூதை காண்பே நோயின் நாள் தென்றல் கொஞ்சம் நில்லு கொஞ்சம் நில்லு செங்கல் நோய் சொல் சொல் கடல் காடு மலை பாலை கடக்கின்ற இறை வேதம் கனிவாயின் இதழ் விண்ட பெருமா கடல் காடு மலை பாலை கடக்கின்ற இறை வேதம் கனிவாயின் இதழ் விண்ட பெருமா கடல் போன்ற பகை முன்னே உடைவாளை கரமேந்தி படை கொண்டு பகை வென்றயம் கடல் போன்ற பகை முன்னே உடைவாளை கரமேந்தி படை கொண்டு பகை வென்ற மான் பதுரு படையரசர் முகம் காண்பதென்னாள் பதுரு படையரசர் முகம் காண்பதென்னாள் தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு கொஞ்சம் இல்லை எங்கள் திருத்தம் போய் சொல்லு சொல்லு என்னாலும் அவர் நாமம் இயப்பாத கணமேது இறையில்ல பாங்கோஷை பெறுமான் என்னாலும் அவர் நாமம் இயம்பாத கணமேது இறையில்ல பாங்கோஷை பெறுமான் கைநகம் கண் தொட்டு கணிகின்ற சலவாத்தில் கஸ்தூரி மனம் கமழும் எம்மான் கை நகம் கண் தொட்டு கணிகின்ற சலவாத்தில் கஸ்தூரி மனம் கமழும் எம்மான் அவரின் கருணைக்கு அழுகின்றேன் இந்நாள் அவரின் கருணைக்கு அழுகின்றேன் தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு